அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் நாற்பதாவது வசனம் இவ்வண்ணமாய் கூறுகிறது. வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னார். அங்கே பார்க்கிறோம் வாக்குத்தத்தமானது ஆண்டவராய் Jesus Christ உலக இரட்சகர் என்று பார்க்கிறோம். பிதாவானவர் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பிரதான வாக்குத்தத்தம் என்று பார்க்கிறோம். என்னவென்று சொன்னால், அவர் நமக்கு நித்திய ஜீவனை தருவார் என்பதை அவர் நமக்கு தந்த பிரதான வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தமானது இஸ்ரவேலருக்கும் இஸ்ரவேலுடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாய் கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும், இந்த பூமியின் கடையாந்தரம் வரையும் உள்ள யாவரையும் இன்றும் அவர் மனம் திரும்பும்படியாக அவர் அழைத்து கொண்டே இருக்கிறார். ஆகையால எல்லாரும் அவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து மனம் திரும்ப வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. இன்னும் அநேக வாக்குத்தத்தங்களினாலும் சாட்சி கூறி, அதாவது வரவழைக்கிற யாவருக்கும் நித்திய ஜீவன் உண்டு, ஒருவனுக்கும் நித்திய ஜீவன் இல்லாமல் போகாது என்று அவர் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். வாக்குத்தத்தம் தந்தவர் சர்வ வல்லமுள்ள தெய்வம், அவர் வாக்கு மாறாதவர். ஆகையால் அவரை நம்பி நாங்கள் அவரை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவரை நாம் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழும் பொழுது அவர் நமக்கு ரட்சிப்பை அருள்வர்களாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென்.